தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கடன் சுமை யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. ஒரு சிலர் அவ்வப்போது கடன் வாங்கி கொள்வாங்க, பிறகு பணம் வந்தாலும் திருப்பி கொடுத்து விடுவார்கள். சிலருக்கு ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கியும் அல்லல் படுவாங்க. ஸோ கடன் மேலே கடன் சங்கிலி தோடுற மாதிரி அவங்களுக்கு போயிட்டே இருக்குங்களாமா. அதற்கான காரணம் ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் ஆதிக்கம்தான். லக்னாதிபதியும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் தொடர்ந்து கடன் சுமை அதிகரித்து கொண்டே இருக்குங்களாமா. அப்படிப்பட்டவர்கள் அதிலிருந்து விடுபட தாராபலம் பெற்ற நாளில் தனாதிபதி சூரிய தெய்வத்தை தேர்ந்தெடுத்து வழிபட்டால் பணப்புழக்கங்களாகப்பட்டது விலகுங்க. அதே மாதிரி இந்த சந்திர கிரகணங்கள் சூரிய கிரகணங்கள் நடக்கும் வேளையில் ஒன்றரை மணி நேரம் கிரகணங்கள் நடக்குங்க. அந்த கிரகண வேலையில் இப்போ அதிகமாக கடன் தொல்லை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த கிரகணம் பிடித்து விடும் வேலையில் நீங்கள் வாங்கின பணத்துக்கு கொஞ்சோண்டு முதலும் வட்டியும் எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்ட கொடுத்து போட்டு வந்தீங்கன்னா மலை மலைன்னு கடன் கடன் போகிறோம் குறைஞ்சி போடுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து செஞ்சு போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.